ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் வந்து விஏஓக்கள் எல்லாருமே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வேண்டிய ஒரு 21 கோரிக்கைகள் வச்சுருந்தாங்க, இதை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஆல்ரெடி நான் போன வீடியோவிலே நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி அவங்களுக்குன்னு வந்து ஒரு ஆஃபீஸ், சூப்பரான ஆஃபீஸ் வேணும், அவங்களுக்குன்னு ஒரு கம்ப்யூட்டர் வேணும், அவங்களுக்குன்னு ஒரு பிரிண்டர், அது அவங்களுக்குன்னு ஒரு இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ், அவங்க அப்புறம் லேடிஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றதுக்காக உள்ளே வந்து அவங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ், டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் then எங்களுக்கு எங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுக்கான வசதிகளும் நீங்கள் செஞ்சு தரணும். இந்த மாதிரியான விஷயங்கள் அதில் அந்த 21 கோரிக்கைகளில் இதுவும் ஒன் ஆஃப் the major திங்காக இருந்தது. அண்ட் then என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, விஏஓ நாங்கள் இவ்வளோ வேலை செய்கிறோம், பட் ஆனால் எங்களுடைய கல்வி தகுதி குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10th ஸ்டாண்டர்ட்னு இருக்குது. ஸோ அதை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேபி சப்போஸ் இவங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட் சைடில் விஏஓக்கு டிகிரி தான் மினிமம் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். பட் என்ன ஆக போதோ தெரியல. ஸோ அமைச்சர்லாம் வந்து இப்போ பேசி ஓகே நாங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இந்த 19 நாளாக விஏஓக்கள் வந்து இப்போ வந்து ஸ்ட்ரைக்கை முடிச்சிருக்காங்க. அண்ட் then இந்த 19 நாளைக்கு வந்து இவங்களுக்கான சம்பள பாக்கி வந்து எதுவும் நீங்கள் பிடிக்காம எங்களுக்கு சம்பளம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் எல்லாமே வந்து சொல்லிட்டாங்களா? இப்போ இதுலேருந்து நாம் எடுத்துக்கிறது என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, விஏஓ ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 3000க்கு மேலே இருக்கிற வேகன்சிஸ், விஏஓ வேகன்சிஸ் வந்து எம்டியாகவே இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாம் மற்ற எல்லா விஷயத்தையும் விட்டுடுங்க. இப்போது இந்த 3000 வேகன்சிஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3000ன்றது மிகப்பெரிய அமௌண்ட். ஸோ அதை எப்போ ஆட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் அப்படிங்கிறது நடுவில் விட்டாங்கல்ல, எஸ்டி கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கு வந்து ஒரு 20 விஏஓ வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்னு ஒன்று இருக்குது. செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கில் மேபி அவங்க விஏஓ இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ், நம்ம எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இல்லை ஒரேடியாக நெக்ஸ்ட் நோட்டிஃபிகேஷனில் மொத்தமாக விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கூட விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இந்த தடவை வந்து கம்பைன் வேறு பண்ணிட்டாங்கல்ல. ஸோ எப்படியா இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, விஏஓ நிறையா வேகன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. கன்ஃபார்மாக செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கோ இல்லை அடுத்த நோட்டிஃபிகேஷனில் கன்ஃபார்மாக சொல்கிறேன், இப்போ வேகன்சிஸ் வந்து நிறையா அதிக அளவுலேயே வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல நியூஸ். ஸோ இப்போவே வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நிச்சயமாக போஸ்டிங்கை ஈஸியாக தட்டி வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ அதாங்க சொல்லணும்னு நினச்சேன், வேறு ஒன்றும் இல்லை. Thank you, thank you so much.